பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்குனா என்னை வந்து யூஸ் பண்ணணும். செக்ஷுவலாக ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. அவர் என்னென்ன பண்ணுறாரோ எல்லாத்தையும் நான் வந்து என்னோட ஃபோனில் ஜிபிஎஸ் கேமராவில் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன்.
என்னிடம் கையெழுத்து வாங்க வழக்கறிஞர் வந்தபோதுதான் தெரிந்தது, நான் முகமது ஜலீலின் வீடியோ கொண்டு அவரை மிரட்டியதாக வழக்கு பதியப்பட்டுள்ளது.
போலீஸோட நோக்கம்னா நான் யார் யார்கிட்ட நான் வந்து அந்த வீடியோ அனுப்பிச்சு உதவி கேட்டேனோ எல்லாரோட ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டு அந்த ஆதாரத்தெல்லாம் அழிக்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீலம் ஸ்டுடியோஸ் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிக்கும் பைசன் காளமாடன் அக்டோபர் 17 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பிற மனிதர்கள் தனித்தோ அல்லது இணையுடனோ இருக்கையில் அவர்களின் தனிப்பட்ட செய்கைகளை மறைந்திருந்தோ நேரடியாகவோ பார்த்து சந்தோஷமடையும் நிலையே ஓயரிசம். இந்த சந்தோஷத்திற்கு சாமியார்கள், கட்சி தலைவர்கள் தொடங்கி துணைவேந்தர்கள் போன்ற பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வரை அடங்குவர் என்கிறது புள்ளி விவரம். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் நல்ல வேலை தருகின்றேன் என்று துபாய்க்கு அழைத்துச் சென்று செக்ஸ் பொம்மையாக்கி ஓயரிசம் அடைந்திருக்கின்றார் தென் தமிழ்நாட்டில் உள்ள கல்வி தந்தை. வயதில் மூத்தவராக இருக்கின்றார். அன்பும் அக்கறையும் காட்டுகின்றார். அவருடைய கம்பெனி என்பதால் எந்த பிரச்சனையும் இருக்காது என நம்பித்தான் துபாய் வேலைக்கு சென்றேன். விசாவில் குறிப்பிட்ட வேலை கொடுக்கவில்லை. பாஸ்போர்ட் பறிக்கப்பட்டு மிரட்டப்பட்டு அந்த பெரிய மனிதருக்கு நிர்வாண செக்ஸ் பொம்மையாகத்தான் இருந்தேன். அவரால் தான் கொடுமைகள் என்றால் அவர் கை காட்டும் பெரிய மனிதர்களுக்கும் நான் செக்ஸ் பொம்மைதான். ஒரு வழியாக தப்பித்து மதுரை வந்துவிட்டேன். நான் அனுபவித்த கொடுமைகள் குறித்து காவல்துறையிடம் புகார் கொடுத்தால் விசாரிக்காமல் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை கைது செய்து சிறையில் தள்ளினர். என்னிடமுள்ள ஆதாரங்கள் இது. என்னை போல் எந்த பெண்ணும் அங்கு சிக்கிக்கொள்ளக் கூடாது என கண்ணீருடன் தன்னுடைய துயரத்தை பகிர்ந்தார் மதுரையைச் சேர்ந்த அந்த பெண்.
என்னோட பேர் வந்து சுபாஷினி. நான் வந்து பிசிஏ படித்து முடிச்சிருக்கேன். நான் வந்து சென்னையிலேருந்து ஒரு வேலை விஷயமா நான் வந்து சென்னைக்கு போயிருந்தேன். சென்னையிலேருந்து வரும்போது தான் எனக்கு வந்து ஜலீல் ப்ரோ தெரியும். டெர்மினல்ல என் பக்கத்தில் உட்காந்து என்கிட்ட பேசினாரு. ஃப்ளைட்டில் போகும்போது என்னோட சீட்டு வேற, அவர் சீட்டு வேற. பட் வந்து என்னோட பக்கத்தில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்க ஆரம்பிச்ச பின்னாடி எனக்கு வந்து துபாயில் எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்கு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு எஜுகேட்டட் பீப்புள் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் வேகன்சிக்காக, அதனால நீங்கள் எங்களோட கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறீங்களான்னு சொன்னானே, நானும் ஓகே துபாயில் நமக்கு ஒர்க் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோன்னே ஓகேன்னு சொல்லிட்டேன். அடுத்த நாள் அவரோட காலேஜுக்கு வந்து என்னை வர சொல்றாரு. காரியாப்பட்டியில் இருக்கிற காலேஜுக்கு வர சொன்னாரு.
ஒரு கட்டத்தில் நீ இவ்வளவு கலரா இருக்கியே, என்ன சாதி என கேட்டார். நான் மலையாள பிராமின் என பொய் சொல்லி வைத்தேன். வேலையில் இருக்கின்றாயா, இல்லை என்றால் கூறு, உன்னை போல ஆள்தான் வேண்டும். சொந்தமாக துபாயில் இருக்கும் என் சேது ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டில் மேனேஜராக பதவி தருகிறேன் என்றார். நானும் சாதாரணமாக விட்டுவிட்டேன். மதுரை விமான நிலையத்திற்கு வந்த பொழுதுதான் எனக்கென்று தனியாக காரை வரவழைத்து என்னை வீட்டிற்கு அனுப்பிவிட்டார். சிறிது நேரத்தில் எனக்கு போன் செய்த முகமது ஜலீல், நாளை காரியாப்பட்டி வந்து என்னை சந்தித்து வேலைக்கான ஆர்டரை வாங்கிக்கொள் என்றார்.
அவங்களோட காலேஜுக்கு போயிருந்தேன். அந்த ஒரு இன்ஜினியரிங் காலேஜ். அங்கே போகிறப்ப என்கிட்ட வந்து என்னோட வீசா, நான் இதுக்கு முன்னாடி அப்ராட்லாம் போயிருக்கீங்களா எல்லாத்தையும் சொல்லி விசாரிச்சாரு. விசாரிச்ச பின்னாடி எனக்கு பாஸ்போர்ட்ல இருந்து என்னோட வீசா வரைக்கும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப தன்மையா பேசினாரு. வயசுல ரொம்ப ஏஜ்டு பர்சன்னால ஓகே நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொல்லிட்டேன். சொன்ன பின்னாடி எனக்கு ஒரு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து எல்லாம் ரெடியான அடுத்த ஒரு 2 நாள்ல ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல எனக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறாங்க. வீசாலாம் அங்க உடனே வந்து ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. அங்க இருக்கிற ஒரு பர்சன், அவங்க பேர் வந்து முகமதுன்னு சொல்லிட்டு, அவங்க தான் வந்து அந்த கம்பெனியோட ப்ரோ. என்ன வீசானா ஆக்சுவலி டெலிகம்யூனிகேஷன் அசிஸ்டண்டா, அது வந்து ஒரு இன்ஸ்டியூட், ஆக்சுவலி ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட். அதுல வந்து எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க டெலிகம்யூனிகேஷன் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு. அவர் வந்து என்னோட முன்னாடி சொன்னது என்னன்னா, எனக்கு மேனேஜர் வீசா தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் அவங்க அதுக்கு வந்து என்னோட சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ண சொன்னாரு. என் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆனதுனால உடனே உனக்கு வீசா போடணும்னு சொல்லிட்டு என்னை வந்து அன்ஸ்கில்டு கேட்டகரி டெலிகம்யூனிகேஷன் அசிஸ்டண்டா என்னை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் துபாய் போறேன். துபாயில போய் அங்கே நான் கொஞ்ச நாள் வந்து இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த May 15 வந்து அவங்க ஜலீல் வந்து அங்க வராரு.
இங்கே எங்கு தங்குகின்றாய்? இது மாதிரி இடமெல்லாம் உனக்கு வேண்டாம். எனக்கு சொந்தமாக சப்கா டெய்ரா 38வது தெருவில் 3 படுக்கை அறைகள் கொண்ட வீடு இருக்கின்றது. அங்கேயே தங்கிக்கொள். நான் எப்போதாவதுதான் துபாய்க்கு வருவேன். ஏற்கனவே இருந்த மேனேஜர் அங்குதான் தங்கியிருந்தார் என அவர் கூற, அதனை நம்பி அவருடைய வீட்டிற்கு சென்றதுதான் மிக பெரிய தவறு. அது விரல் ரேகை கொண்டு திறக்கும் பிளாட். அவருடைய விரல் ரேகை கொண்டு திறந்தவர் உடனே என்னுடைய பாஸ்போர்ட்டை பறித்து வைத்துக் கொண்டு தன்னுடைய வேலையை காண்பிக்க ஆரம்பித்தார்.
அடுத்து என் பாஸ்போர்ட் எடுத்த பின்னாடி என்ன சொல்றாரு, நீ இங்க இருந்து எங்கேயும் வெளியே போக கூடாது, நான் சொல்றதான் நீ கேட்கணும், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்னு சொல்லிட்டு இது டோர்ல இருந்து எல்லாத்தையும் வந்து பூட்டி வச்சுட்டு எங்க அம்மா அப்பா கூட பேச விடாம என்னை வந்து ரொம்ப செக்ஷுவலா வந்து ரொம்ப அப்யூஸ் பண்ணாங்க. அப்புறம் ரொம்ப அப்யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது நான் ஒரு 1 வீக் ரொம்ப என்னால் தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, இங்கே மதுரையில் இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்களுக்கு நான் கால் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ டார்ச்சர் இருக்கு, நான் ஒர்க்குக்குன்னு வந்தேன், என்னை வந்து இவ்வளோ செக்ஷுவல் டார்ச்சர் பண்ணி ஹராஸ் பண்றாரு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவ வந்து அவங்களோட ஃப்ரெண்டு, அவன் ஃப்ரெண்டு அவங்க கிட்ட சொல்லி அவர் வந்து ஒரு மூலியமா எனக்கு ஒரு அட்வொகேட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நான் அங்கே துபாயில இருந்து எல்லா விஷயத்தையும் வந்து அந்த அட்வொகேட்டை நான் வந்து சொல்றேன். சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, உண்மையில உன்னை அப்யூஸ் பண்றாங்களா என்னன்னு ஏதுன்னு எனக்கு தெரியல, பட் உனக்கு உன்னுடைய சேஃப்டிக்கு ஒரு வந்து நீ ஒரு எடுத்து வச்சுக்கோ, ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன்னே நான் வந்து சரின்னு சொல்லிட்டு நான் அவங்க அவர் என்னென்ன பண்ணுறாரோ எல்லாத்தையும் நான் வந்து என்னோட ஃபோனில் ஜிபிஎஸ் கேமராவில் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அவர் மட்டும் யூஸ் பண்ணாமல் அவரோட பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்குலாம் என்னை வந்து யூஸ் பண்ணணும், அவனோட கசின்க்குலாம் என்னை வந்து இது பண்ணணும். அவங்க கசின் நேம் ஃபலீல், ஆக்சுவலி அவங்க தான் என்னோட ஸ்பான்சர். அவங்களுக்குலாம் வந்து என்னை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப செக்ஷுவலாக ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் என்னோட ஃபோனில் நான் எல்லாம் அவர் என்னென்ன பண்ணுறாரு, ஏது எது பண்ணுறாருன்றதை நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அவர் வந்து குளிக்கும் போது நியூடாக தான் குளிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து 3 தடவை வரைக்கும் அவர் கூட நியூடாக இருக்கணும். பெட்டில் அதே மாதிரி இருக்கணும். அவர் வீட்டுக்கு வந்தாருன்னா வீட்டிலேயே ட்ரெஸ் இல்லாமல் தான் இருக்கணும். அந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சார். வீடு வந்து இது டிஜிட்டல் லாக்கு, அவர் வந்தால் மட்டும் தான் அது வந்து ஓப்பன் ஆகும், இல்லைன்னா வந்து ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க என்ன. அதுக்கப்புறம் என்னால் அவர் தூங்கிட்டு இருக்க ஒரு நேரமாக பார்த்து என்னோட பாஸ்போர்ட்டை நான் வந்து எடுத்துட்டு நான் அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். வெளில வந்த பின்னாடி எனக்கு வந்து நீ எங்கே போயிட்டு ஏது போயிட்டேன்னு சொல்லி நான் ரொம்ப மெசேஜ் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஒரு கட்டத்தில் அவர் மறைத்து வைத்திருந்த இடத்திலிருந்து பாஸ்போர்ட்டை கைப்பற்றி அங்கிருந்து தப்பித்து வெளியேறி சிலர் உதவியுடன் மதுரைக்கு வந்தடைந்தேன். ஆனால் இங்கு வந்ததும் கதையே மாறியது. அவசர அவசரமாக என்னை மதுரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
அப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது அவங்க வந்து இந்த முகரையில் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மெயிலில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டுட்டேன். ஆனால் கம்ப்ளைண்ட் வந்து ஃபார்வர்ட் ஆகி திருப்பாலை ஸ்டேஷனுக்கு வந்து வந்துருச்சு. திருப்பாலை ஸ்டேஷனுக்கு வந்து அதுலேருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் வந்து ஜலீலுக்கு தெரிஞ்சு, ஜலீல் என்ன பண்ணுறா நமக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த அவங்க பையனை வச்சு ஒரு கம்ப்ளைண்ட்டை முன் டேட்டுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரெடி பண்ணி அதை வந்து என் மேலே வந்து எஃப்ஐஆர் போட சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
அந்த பெண் மீது முகமது ஜலீலின் மகன் சீனி முகமது என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மதுரை மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையோ, நான் எனது தந்தை மற்றும் மூத்த சகோதரருடன் இணைந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா புல்லூர் கிராமத்தில் சேது பொறியியல் கல்லூரி நடத்தி வருகிறோம். எங்களுடைய கல்லூரியின் தலைமை அலுவலகம் மேற்கண்ட முகவரியில் இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியை எங்களுடைய தந்தை நிறுவி கடந்த 31 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறப்பான முறையில் நடத்தி வருகிறார். இவ்வாறு இருக்கையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்னால் என்னை என்னுடைய கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்ட ஒருவர் அதே எண்ணிலிருந்து ஒரு வீடியோவையும் அனுப்பி வைத்தார். மேற்கண்ட வீடியோவை திறந்து பார்த்தவுடன் வீடியோ டெலிட் ஆகிவிட்டது. அந்த வீடியோவில் ஒரு பெண் மேலாடை இல்லாமல் நிற்பது போலவும் என்னுடைய தந்தையை போன்ற தோற்றமுள்ளவர் நிர்வாணமாக அமர்ந்து இருந்தது போலவும் இருந்தது. நாங்கள் மேற்கண்ட விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் என்னுடைய தந்தை அவ்வாறான விஷயங்களில் ஈடுபட மாட்டார். மேலும் அவருக்கு தற்சமயம் 82 வயது ஆகிறது. பல்வேறு உடல் உபாதைகளால் அவதிப்பட்டுக் கொண்டுள்ளார். ஆனால் என்னை தொடர்பு கொண்ட நபர் தினமும் அடிக்கடி வாட்ஸ்அப் செயலி மூலம் ஓயாமல் தொடர்பு கொண்டு தொல்லை கொடுத்து வருகிறார். கடந்த ஜூலை 2ஆம் தேதி அன்று என்னை மிரட்டும் விதமாக 36 வினாடிகள் ஓடக்கூடிய ஆடியோவை அனுப்பி வைத்தார். என்னை தொடர்பு கொண்ட நபர் அவரை உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் கல்லூரி விவகாரம் என்றும் மிரட்டும் துணியில் பேசினார். இதைத் தொடர்ந்து ஜூலை 8ஆம் தேதி அன்றும் ஒரு ஆடியோவை அனுப்பி வைத்து அதே போல மிரட்டினார். இந்த நிலையில் ஜூலை 13 அன்று காலை 12 மணி அளவில் அதே ஆபாச வீடியோவை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி, நான் கேட்ட பணத்தை மட்டும் தரவில்லை என்றால் நான் இதை இணையதளத்தில் போடுவேன், அதோடு உங்க அப்பா மேல கேஸ் கொடுப்பேன், நீங்க சொசைட்டில கௌரவமா வாழ்ற வாழ்க்கைய நான் ஒண்ணுமில்லாம பண்ணிடுவேன், அது மட்டுமில்ல நீங்க நடத்துற காலேஜோட மதிப்பையும் நான் ஒண்ணுமில்லாமல் பண்ணி ஒருத்தனும் படிக்க முடியாதபடி பண்ணுவேன் என மிரட்டினார் என்றது சுபாஷினி மீது முகமது ஜலீலின் மகன் சீனி முகமது என்பவர் கொடுத்த புகார். குறிப்பிட்ட செல் நம்பரில் இருந்து மிரட்டல்கள் வந்ததாக எஃப்ஐஆரில் குறிப்பிட்டுள்ளார்களே, இது உண்மையா என அந்த பெண்ணிடம் கேட்டபோது,
அப்புறம் வந்து சைபர் கிரைம் போலீஸ் வந்து என்னோட வீட்டுக்கு வராங்க. சைபர் கிரைம் போலீஸ்லேருந்து மாணிக்க வாசுகி அவங்க பேர். அவங்க வந்து என்னோட வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க வந்து அவங்க கார்டு காமிக்கிறாங்க. நான் வந்து சைபர் கிரைம் போலீஸ்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்க மேடம் சொல்றதுக்குள்ளே என்னோட ஃபோன்லேருந்து என்னோட ஃபோனை பிடுங்கிட்டாங்க. பிடுங்கின பின்னாடி நான் வந்து ஷார்ட்ஸோட போட்டிருந்த ஷார்ட்ஸும் டிஷர்ட்டும் அதோட என்னை செருப்பு கூட போட முடியாமல் என்னை தர தர தரன்னு வீட்டிலேருந்து பிடிச்சி இழுத்து அவங்க காருக்குள்ளே கூட்டிகிட்டு போய் வச்சுட்டாங்க அந்த ரெட் டாக்ஸியில். அதுக்கப்புறம் அங்கேருந்து மதுரை சைபர் கிரைமுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே வந்து நான் என்ன மேடம் தப்பு பண்ணேன், என்ன ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நான் நடந்தது எல்லாத்தையும் என்கிட்ட கேட்குறாங்க. நானும் சொல்கிறேன். அதுக்கு வந்து அந்த மாணிக்க வாசுகி சொல்கிறாங்க, ஜலீல் எவ்வளோ பெரிய பர்சன், நீ வந்து அவர் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, உள்ள ஜெயிலில் கடந்து சாவடி நாயே அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறாங்க. பாபு என்கிட்ட விசாரிக்கிறாரு. நான் வந்து உங்களை விசாரிச்சுட்டு விட்டுருவோன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் என்கிட்ட எதுவுமே கேட்கல, என்கிட்ட இருந்து எதுவுமே இல்லை. அவங்களா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி என்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் அம்மா அப்பாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லி இந்த ஒரு செக்ஷன்லாம் உங்கள் பொண்ணை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன ஏதுன்னு விலாவரிவாகவே சொல்லலை. சொல்ல விடாம என்னை வந்து திடுதிடுப்புன்னு வந்து அரெஸ்ட் பண்ணி திடுதிடுப்புன்னு என்னை கூட்டிட்டு போய் ஜெயிலில் இது பண்ணிட்டாங்க. நான் 28 டேஸ் வந்து நான் வந்து ஜெயிலில் இருந்தேன்.
பெயிலுக்காக என்னிடம் கையெழுத்து வாங்க வழக்கறிஞர் வந்தபோதுதான் தெரிந்தது நான் முகமது ஜலீலின் வீடியோ கொண்டு அவரை மிரட்டியதாக வழக்கு பதியப்பட்டுள்ளது. அந்த பெண்ணின் வழக்கறிஞரோ துபாயில் இருந்து மதுரை கமிஷனருக்கு அனுப்பிய புகார் என்னவாயிற்று? திருப்பாலை காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி புகார் கொடுத்தது என்னவாயிற்று? அதுபோக குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பு ஐஜியிடம் கொடுத்த புகார் மீதான நடவடிக்கை என்ன?
அதையெல்லாம் விடுத்து தன்னுடைய பணபலத்தையும் அரசியல் செல்வாக்கையும் பயன்படுத்தி Madurai cyber crime inspector Babu என்பவருக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து முன் தேதியிட்ட ஒரு பொய் புகார் கொடுத்து பாதிக்கப்பட்ட பெண் மீது முகமது ஜலீல் மகன் சீனி முகமது அலியார் மரைக்காயர் புகார் கொடுத்ததாக FIR போட்டு எந்தவிதமான விசாரணையும் மேற்கொள்ளாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பழைய முகவரிக்கு அனுப்பியது போல் மோசடியாக ஒரு சம்மன் தயார் செய்து வைத்துக் கொண்டு விசாரணைக்கு ஆஜராகவில்லை என கூறி கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதியன்று மாணிக்க வாசுகி என்ற SI வீட்டிற்கு வந்து மொபைல் போனை பிடுங்கி வைத்துக் கொண்டு ரிமாண்ட் செய்து ஜெயிலுக்கு அனுப்பியுள்ளனர். இதுகுறித்து நீதித்துறையிடம் முறையிட்டுள்ளோம். அவர்களோட எண்ணம் வீடியோ புகைப்படங்கள் இருக்கும் மொபைலை பறித்துவிட்டால் போதும் என்பதுதான் என்றார் அந்த வழக்கறிஞர்.
அதுக்கு நடுவில் என்னோட ஃப்ரெண்டோட அவங்களோட மொபைலை வந்து வாங்கி அவங்களே ரிமாண்ட் பண்றாங்க. அப்போ அவங்ககிட்டயும் வந்து அந்த யார் யார் ஃபோனில் இந்த வீடியோஸ் இருக்கோ அந்த அவங்கவுங்க ஃபோனை ஃபுல்லாக பிடுங்கி ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதே நைட்டு என்னோட ஃப்ரெண்டு அவங்கள வந்து சென்னையிலேருந்து போய் உமன் போலீஸ் கூட இல்லாமல் 2 ஜென் போலீஸ் போய் அங்கேருந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நைட்டு ஃபுல்லாக ஸ்டேஷனில் வச்சு அவளோட ஃபோனையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த ஃபோனையும் வந்து ரிட்டர்ன் பண்ணலை. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த போலீஸோட நோக்கம்னா, நான் யார் யார்கிட்ட நான் வந்து அந்த வீடியோ அனுப்பிச்சு உதவி கேட்டனோ எல்லாரோட ஃபோனையும் பிடுங்கி வச்சுட்டு அந்த ஆதாரத்தெல்லாம் அழிக்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
இதுகுறித்து கருத்தறிய மதுரை சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்த சீனி முகமதுவை தொடர்பு கொண்டோம். பதில் இல்லை. ஆகையால் இதுகுறித்து கருத்து தெரிவிக்க வேண்டி அவருடைய எண்ணிற்கு செய்தி அனுப்பி காத்திருந்தோம். தகவல் இல்லை. இந்த நிலையில் குற்றச்சாட்டுக்கு ஆளான முகமது ஜலீலை தொடர்பு கொண்டோம். அழைப்பை ஏற்கவில்லை. அவருடைய எண்ணிற்கு செய்தி அனுப்ப வாட்ஸ்அப்பிலேயே பதிலளித்தார் அவர். அதிலிருந்து அவள் பணம் பறிக்கும் கும்பலைச் சேர்ந்தவள் என்பதை பின்னர்தான் அறிய முடிந்தது. அவளுக்கு பின்னால் 2 வழக்கறிஞர்கள் மற்றும் ஒரு கும்பல் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆகவே சைபர் செக்யூரிட்டி விங்கிற்கு புகார் கொடுத்து அதன் அடிப்படையில் அவளும் அவளுடைய அசோசியேட் ஒருவனும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். 15 நாட்கள் சிறையில் இருந்துவிட்டு ஜாமீனில் வந்துள்ளனர். என்னை தவறாக சித்தரித்து பணம் பறிக்கும் நோக்கத்துடன் பல்வேறு ஊடகங்களில் பதிவுகள் வந்துள்ளன. அவள் என் மீது புகார் ஒன்று கொடுக்கப்பட்டு அதன் மீது அருப்புக்கோட்டை ASPயின் விசாரணை நடந்தது. எப்படியாவது எனக்கு மன உளைச்சலை உருவாக்க முயற்சிக்கிறாள். என்னுடைய பெயரை கெடுக்கும் நோக்கத்துடன் செயல்படுவது நன்றாகவே தெரிகிறது. நீதிமன்ற விசாரணை முடியும் வரை நான் பொறுமை காக்கிறேன் என்கிறது அவரது பதிவு. முகமது ஜலீலால் செக்ஸ் பொம்மையாக அடிமையாக அந்த பெண் நடத்தப்பட்டார் என்ற புகாருக்கு ஏன் இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை காவல்துறை? ஆனால் ஜலீல் மகன் புகாருக்கு உடனடியாக கைது செய்ய வேண்டிய காரணம் என்ன என்கின்ற கேள்வி அனைவரிடமும் இருக்கின்றது. தெளிவுபடுத்துமா காவல்துறை?
அவர் வந்து சமுதாயத்துல ஒரு நல்ல பர்சன் அப்படின்ற ஒரு இது நம்பி தான் நான் வந்து அவரோட இடத்துக்கு நான் வந்து வேலைக்கு போனேன். பட் ஆனால் அவர் வந்து எனக்கு பண்ண இந்த செக்ஸ் கொடுமைகள் எல்லாம் வந்து தாங்க முடியல. இது வந்து யாருக்கும் இனிமேல் நடக்கவே கூடாது. அதனால அவர் மேல தக்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். அவர் எனக்கு செஞ்ச செக்ஸ் கொடுமைகள்லாம் வந்து என்கிட்ட இன்னும் நிறைய ஆதாரம் இருக்கு. பட் ஆனா வந்து இது வந்து மதுரை சைபர் கிரைம் வந்து விசாரிக்க கூடாது. நல்ல கரெக்டான ஆஃபீஸர்ஸ் வந்து இதை வந்து விசாரிக்கணும். போலீஸோட நோக்கமே வந்து நான் என்னோட யார் யாருக்கு சென்ட் பண்ணியிருந்தேனோ அந்த வீடியோஸ் எல்லாம் அழிக்கிறது தான் அவங்களோட நோக்கம். அதனால தான் என்னோட ஃப்ரெண்டு மொபைல்ல இருந்து, என்னோட மொபைல்ல இருந்து, என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு மொபைல் வரைக்கும் எல்லா ஃபோனையும் வாங்கி வச்சுட்டாங்க. ஆனா அதையும் அந்த ஃபோனை வாங்கி வச்சாலும் என்கிட்ட வந்து சில எவிடன்ஸ் வந்து இருக்கு. ஆக்சுவலி ஜலீலால நான் வந்து மனதளவுலையும் உடம்பளவுலையும் ரொம்ப காயப்பட்டிருக்கேன். என்ன மாதிரி பொண்ணுங்க வந்து அடுத்து போய் சிக்கிடக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்க கூடாது. அதனால நான் கொடுத்த புகாரின் பேர்ல கண்டிப்பா தக்க நடவடிக்கை எடுக்கணும் அவன் மேல.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.